மாவட்ட சுகாதார சங்கம் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் காலியாக உள்ள காலி பணியிடங்களின் விவரங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். பெரம்பலூர் மாவட்டம் சுகாதார சங்கம் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களுக்கு 11 மாத கால ஒப்பந்த அடிப்படையிலான ஊதியத்தில் பணிபுரிய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்பணிகள் அனைத்தும் முற்றிலும் தற்காலிகமானது. இரு தரப்பிலும் ஒரு மாத கால அறிவிப்பின் கீழ் ரத்து செய்யக்கூடியவை. பணியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவ அதிகாரி மெடிக்கல் ஆஃபீஸர் காலிடம் 2. அடிப்படை தகுதி MBBS or degree from institution recognised by Medical Council of India. கூடுதல் தகுதி என்ன அப்படின்னா டிடிசிடி எம்டி செஸ், ஓராண்டு என்டிஇபி பணியில் அனுபவம், கணினி பற்றிய அடிப்படை அனுபவம் இருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இரண்டாவதா ஆய்வுக்கூட நுட்புனர், அதாவது லேப் டெக்னீஷியன் காலி பணியிடம் 4. அடிப்படை தகுதியை பொறுத்த வரைக்கும் 10th R +2 அறிவியல் பாடத்தில் தேர்ச்சி மற்றும் மருத்துவ கல்வி இயக்குநரால் கையெழுத்திடப்பட்ட சான்றிதழ் பெற்ற ஆய்வுக்கூட பயிற்சி பட்டம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா பட்டயம், அதாவது சிஎம்எல்டி ஆர் டிஎம்எல்டி படிச்சிருக்கணும். கணினி பயிற்சி சான்றிதழ் வேணும். கூடுதல் தகுதியை பொறுத்த வரைக்கும் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தில் ஒரு வருடத்திற்கு மேல் பணிபுரிந்தவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் தங்கள் தகுதிக்கான அனைத்து சான்றிதழ்கள், கல்வி சான்றிதழ்கள், குடும்ப அட்டை, ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், ஆதார் அட்டை, பான் கார்டு, கணினி சான்றிதழ், முன் அனுபவ சான்று மற்றும் வாகன ஓட்டுநர் உரிமம் ஆகியவற்றின் நகல் சமர்ப்பிக்க வேண்டும். மாநில சுகாதார சங்கம் என்டிஇபியின் வழிகாட்டுதலின்படி தொகுப்பூதியம் வழங்கப்படும். தபால் உரையின் மேல் பணியின் பெயரை கட்டாயம் குறிப்பிட வேண்டும்.